வாட்டு சாதி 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 சாதியை பார்க்காதே, எதையாவது சாதிக்க பாரு பாரு. ஸ்ரீரங்கத்துக்கு வந்தார்ல, திருவரங்கத்துக்கு ஐயா மோடி, ராமேஸ்வரம் போனார்ல ஐயா மோடி, தனுஷ்கோடி போனார்ல, ஏன் ஒரு தடவை கூட என் திருச்செந்தூருக்கும் பழனிக்கு வர்றதில்ல சொல்றா? சராவிரா சோக்கால்டு இந்துடா, என் முருகன் இந்து கடவுளா இல்லையாடா சொல்றான். என்ன ராஜா நீ சரியான வீரன், வாடா என் பாட்டன் நான் பெருவுடையார் கோயிலுக்கு வாடா, தஞ்சை பெரிய கோயிலுக்கு கொண்டு வா. ஏய் வா பாப்போம். ஏய் என் பாட்டன் கட்டிய பெருவுடையார் கோயில்ல தலவாச வழியே உள்நுழைந்து போய் வழிபட்டு விட்டு ஒருத்தன் நிக்கிறான்னா அவன் பேரை நான் தான் நிக்கிறேன். ஒருத்தனும் கிடையாது. ஒரு சிங்காதி சிங்கம் இந்த நாட்டில் இருக்கிற ஒரு அரசியல் தலைவனை நான் சவால் விடுறேன்டா என் தலைமையிட்டு தலைவாச வழியே உள்ள போய் கோயில சாமி கும்பிட்டு வர சொல்ல. குருமார் சீமா யாருமே வரமாட்டாங்களே சீமா, நீங்க நேரா தலைவாச வழியே உள்ள வந்துட்டீங்களே, எல்லாம் தூர நின்று தானே கும்பிட்டு போவாங்க, என்ன பிரச்சனையா? அதனால ஆட்சி கலைஞரும் என்றதே இல்லையே, அதனால செத்து போயிருவாங்க. நான் கேட்டேன் அந்த குருக்கள்கிட்ட சொன்னேன், இங்க பாருங்க ஐயா, என் பாட்டனுக்கும் பகைவனுக்கும் தான் பிரச்சனை, பாட்டனுக்கும் பேரனுக்கும் ஒரு பிரச்சனை இல்லை. நீங்க அதையெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க போய் வச்சு கும்பிட்டு அப்படி வச்சு கும்பிட்டு என் கையில கொடுத்துருங்க, நான் பாத்துக்கிறேன். மறுபடியும் மறுபடியும் திருப்பி போனேன். நான் வந்து அவனுக்கு ஒரு புன் சிரிப்பு, பேர வர்றான்.